வணக்கம்.
மைக் வச்சு சொல்லுங்க. எங்க இருந்து வந்திருக்கிறீங்க? kiliworld வந்து போட்டுக்கிறாங்க.
kiliworld என்ற அமைப்பை அவர் உருவாக்கி இருக்கிறார். அதே நேரம் இந்த பிரதேசத்தை அழகுபடுத்தி
ஊஞ்சல் விளையாடுங்களா?
செக்ஷனா இருக்கு. ஒன்று வந்து மருதம் உணவகம்னு சொல்லி இருக்கு. அதுல வந்து கொத்து இருக்குது, ரைஸ்
ஃபுல்லாக 600.
பார்சல் எடுக்க
எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான். இந்த இதுதான்.
சரி, இப்ப நாங்க பாத்தீங்கன்னு சொன்னால் காக்கா கடை சந்தியிலிருந்து வட்டக்கச்சி பாதையில போய் கொண்டிருக்கிறோம். இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் நீர்ப்பாசன திணைக்களம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னால் kilinochchi மகா வித்யாலயம் இருக்குது. இந்த ஓகே, இப்பொழுது நாங்கள் கிளி வேர்ல்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கு பல சிறப்பான விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். எல்லாம் புதிய எல்லாம் சாப்பாட்டு கடை விதவிதமா இருக்குது போல. ஓகே சரி, இப்போ நாங்கள் இங்கே ஒரு இடத்துல பார்க் பண்ணி போட்டு, சரி நாங்கள் இந்த இடத்துல பைக்கை பார்க் பண்ணி போட்டு உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு சொல்லி. ஹாய் ஹலோ வணக்கம். இன்னைக்கு நாங்கள் எங்க இருக்கிறோம்னு சொன்னால் kilinochchi காக்கா கடை சந்தையிலிருந்து வட்டக்கச்சி போற பாதையில் வரும்போது kilinochchi குளம் இருக்குது. குளத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் ஒரு பூங்காவுடன் கூடிய ஒரு உணவகம் இன்றைக்கு திறப்பு விழா நடந்திருக்கிறது. அந்த உணவகத்துக்கு பேர் பாத்தீங்கன்னு சொன்னால் kiliworld. வாங்க உள்ள போய் பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்ப கடைக்குள்ள போக போறோம். ஸோ இதுதான் அந்த இடம். ஓகே, என்னோட ஒரு நண்பரும் வேற. ஓகே, இப்ப நாங்க ஃப்ரண்ட்ல பார்க்கலாம் என்னென்ன சிறப்புகள். குளம் kilinochchi குளத்துல இருந்து அப்படியே பாத்தீங்கன்னு சொன்னால் ஓகே கிளி வேர்ல்ட பார்க்கக்கூடியதாக இருக்கும். வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். kilinochchiல ஒரு kiliworld உங்களோட பார்வையில் எப்படி சார் தெரியும்?
இந்த இடம் ஒரு நீண்ட காலமாக சுற்றுலா மையமாக அறிவிக்கப்பட்டிருந்தாலும் அது ஒரு பயன்பாட்டுக்கு உட்படுத்தப்படாத ஒரு பகுதியாக இருந்தது. இதை சரியான முறையிலே தேர்ந்தெடுத்திருக்கிறார் நிறுவ அவர்கள். அந்த வகையிலே இந்த இடத்தை மிக நேர்த்தியாக ஒழுங்கமைத்து ரசனைக்குரிய இடமாக மாற்றியிருக்கிறார். உண்மையில் எங்களுடைய பிரதேசத்திலே சுற்றுலாத்துறை வந்து ஊக்குவிக்கப்பட வேண்டும். அதற்காக இவர் எடுத்த ஒரு பெரும் முயற்சியை நாங்கள் பாராட்டுகின்றோம். இவர் ஒரு இளம் தொழிலதிபராகவும் தொழில் முயற்சியாளராகவும் kilinochchiயில் வளர்ந்து வரக்கூடிய ஒருவர். இவருக்கு ஒரு சிறந்த சிந்தனையும் எங்களுடைய பிரதேசம் பற்றிய ஒரு நீண்ட கனவும் இருக்கிறது. அந்த கனவுகள் மெய்ப்படுகின்ற ஒரு அடுத்த கட்ட நிகழ்வாக இந்த kiliworld என்ற அமைப்பை அவர் உருவாக்கி இருக்கிறார். அதே நேரம் இந்த பிரதேசத்தை அழகுபடுத்துகின்ற ஒரு செயற்பாட்டோடு அதிகமானவர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுக்கின்ற அதே நேரம் பொருளாதார மேம்பாட்டுக்குமான ஒரு வழியை அவர் செய்திருக்கிறார். அது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய ஒரு விடயம்.
விஷயங்கள்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இன்றைய தினம் காலையிலே எங்களுடைய வடமாகாண ஆளுநர், கௌரவ ஆளுநர் அவர்கள் வருகை தந்து இந்த இடத்தை ஆரம்பித்து வைத்திருக்கிறார்.
என்னென்ன இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.
அதிலிருந்து எங்களுக்கு தெரிகிறது, இவ்வாறான இளம் தொழிலாளர்கள், தொழில் முயற்சியாளர்கள் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்ற விடயம் எங்களுக்கு திட்ட தெளிவாக தெரிகின்றது.
எல்லாம் சாப்பாட்டு கடை இருக்குது. உள்ள இருக்குது போல.
நாங்கள் நாளாந்தம் இந்த வீதியால் கடக்கின்ற பொழுது இவ்வாறான இந்த அழகான இடத்தை யாராவது அபிவிருத்தி செய்வார்களா, அதை மக்களுடைய பயன்பாட்டுக்கு தருவார்களா என்ற எண்ணம், ஒரு கனவு எங்களுக்கு நீண்ட காலமாக இருந்தது.
சரி, இப்ப நாங்கள் இந்த ஒரு இடத்துல பார்க் பண்ணி போட்டு பார்க்கிங் வசதியெல்லாம் வச்சிருக்கிறாங்க போல போல.
ஏனென்றால் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் அதிகமான காலங்கள் நாங்கள் ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் இந்த வீதியால் பயணித்திருக்கிறோம்.
ஓகே, இந்த இடத்துல பார்க் பண்ணி போட்டு உள்ள போய் பார்க்கலாம் என்னென்ன சிறப்புகள் இருக்குது.
இப்பொழுதுதான் இந்த வீதியிலே மக்கள் கூடுவதையும் இந்த பிரதேசம், இந்த kilinochchi குளத்தை அண்டிய சூழல் மிக சிறப்பாக இருப்பதையும் உணர முடிகின்றது.
எவ்வளோ காசுகள் அதிகமாக போகுதா, குறைந்த காசுகள் போகுதா, எல்லாத்தையும் பார்ப்போம்.
உண்மையிலே இந்த குளம் மட்டும் ஒரு மிக நேர்த்தியான ஒரு சுற்றுலாவுக்குரிய இடம். ஏனென்றால் காலையும் மாலையும் அழகான காட்சிகளையும் வானத்தினுடைய பல்வேறு வர்ணங்களையும் பறவைகளினுடைய ஒலிகளையும் அவற்றினுடைய அசைவுகளையும் நாங்கள் காணக்கூடியதான ஒரு அழகிய குளமாக இது இருக்கிறது. காலையிலே மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபடுவார்கள், மாலையில் ஈடுபடுவார்கள். அந்த வகையில் மிக நேர்த்தியானதும் மிகவும் சிறப்பானதுமான இந்த இடத்தில் இவ்வாறான ஒரு ஜனரஞ்சகம் மிக்க ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிற எங்களுக்கு அன்புக்குரிய நிரோ அவர்களுக்கு எங்களுடைய பாராட்டுகள். அவருடைய முயற்சிகள் தொடர்ந்து வெற்றி பெற நாங்கள் அவர்களை அன்பாக வாழ்த்துகிறோம்.
ஓ, நாங்களும் நிறைய கேள்வி கேட்கணும்னு நினைச்சிருந்தோம் சார். எல்லாத்துக்கும் நீங்க விட சொல்லிட்டீங்க சார்.
நன்றி.
கடையில சாப்பிட்டீங்களா சார்?
காலையில் திறப்பு விழாவுக்கு வந்திருந்தோம். இங்கே வழங்கப்பட்ட விடயங்கள் எல்லாம் பார்த்தோம். மிக நேர்த்தியாக இருக்கிறது. இந்த கடைகளில் இருக்கிற மிக சிறப்பு என்னென்றால் சிறுவர்களிலிருந்து பெரியவர்கள் வரைக்கும் என்ன வகையான உணவுகளை எதிர்பார்க்கிறார்களோ அந்த உணவுகள் ஒவ்வொரு கூடாரங்களிலும் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மிக நேர்த்தியாக ஒரு விஷயமாக இருக்கின்றது. நாங்கள் இந்த இடத்தில் வந்தால் எங்களுக்கு பிள்ளைக்கு ஒரு விருப்பம் இருக்கும், வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு ஒரு உணவு விருப்பம் இருக்கும், அதே போல இளைஞர்களுக்கு ஒரு உணவு விருப்பம் இருக்கும். அந்த உணவு விருப்பத்தை ஒரு இடத்திலே வாங்கி உண்ணக்கூடியதாக இருக்கிறது. அதை விட படகு சவாரிக்காக இந்த kilinochchi குளத்தில் அவர் படகுகளை விட்டிருக்கிறார். மாலை நேரத்தில், காலை நேரத்தில் இந்த படகு சவாரியை அவர்கள் செய்ய முடியும். எனவே kilinochchi நகரத்தில் மிக நீண்ட காலம் இல்லாத ஒரு குறையையும் எங்களுடைய kilinochchi குளத்தை ஒரு சுற்றுலா மையமாக பயன்படுத்தலாம் என்ற ஒரு முதலாவது அடித்தளத்தையும் நிறுவிட்டிருக்கிறார். எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, நன்றி சார். நன்றி, மிக்க நன்றி சார். ஓகே, இப்ப நாங்கள் kiliworld கடைக்குள்ள போக போறோம். வாங்க போலாம்.
முதன் முதல்ல உள்ள போறோம், என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டேன். ஓகே, இதுல பாத்தீங்கன்னா SY Niro kiliworld வந்து போட்டுக்கிறாங்க. நல்ல பாட்டை கேட்டுக்கொண்டே உள்ள போக போறேன். என்ட்ரன்ஸ்ல பாத்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே வரவேற்பு, இன்றைக்கு முதல் நாள்னால வரவேற்புக்குரிய சகல கலாச்சார அம்சங்களுடன் விளக்கு, குடங்கள், கும்பங்கள்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். கடை சேரன் சேரன் ஒரு கடை இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் ஸ்வீட்ஸ், பான்கள், பனீஸ், பட்டர் இதுகள் எல்லாமே இருக்கிறத பார்க்கலாம். ஓகே, அடுத்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிஞ்சி. அடுத்து குறிஞ்சின்னு ஒரு கடை. இதுல பார்த்தீங்கன்னா என்ன காணப்படுது? ஓகே, ரோல் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் இருக்குது. அடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் அது அமிழ்தம். என்ன அமிழ்தம்? ஓகே, அமிழ்தம்னு ஒரு கடை இருக்குது. ஓகே, இங்கே என்ன கொத்து அதெல்லாம் இருக்கும் போல கிடக்கு. அடுத்து ஒரு வடைக்கடையும் இருக்குது. ஸோ எல்லாம் வடையெல்லாம் வாங்கி கொண்டிருக்காங்க, பார்க்கலாம். ஓகே, இது என்ன? கரம் சுண்டல் அப்பம். ஓகே ஓகே, இது என்ன? தென்றல், தென்றல் வடை அப்பம். ஓகே, இதெல்லாம் இங்கே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, நம்ம விலையெல்லாம் கேட்டு பார்ப்போமே, எவ்வளோ விலை என்ன? ஓகே, சுண்டல்லாம் இருக்குது. என்ன வச்சிருக்கீங்க இங்க? இந்த இதில் ஊத்துறீங்க எஸ்கேப்பையா? டீயா? சரி, இது போயிட்டாங்களா? போயிட்டு வரமா. ஓகே, இப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் அங்காள பக்கம் போகலாம். இப்போ ஏ பாட்டை போட்டு வச்சிருக்காங்க, காப்பிரைட் வர போகுது. ஓகே, வா. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களை, இதனை ஸ்கேன் செய்து எமது நிறுவனம் தொடர்பான கருத்துக்களை பதிவு செய்வதன் மூலம் உங்கள் ஆதரவை தாருங்களோ. எல்லாம் டிஜிட்டல் மயமாக்கப்பட்டிருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா மருதம். மருதத்துல என்ன இருக்கு? என்ன வச்சிருக்கீங்க மருதத்துல?
கொத்து இருக்கு, ரைஸ் இருக்கு, நூடில்ஸ் எல்லாம் தான்.
கொத்து ரைஸ் வேற. என்ன விலையெல்லாம் என்ன?
நார்மல்னா 300, ஃபுல் 600.
பார்சல் எடுத்தா
எல்லாம் ஒரே ப்ரைஸ் தான். இந்த இதுதான்,
இதுல
இது நார்மல், இது ஃபுல்.
ஓகே, சரி, அங்கே போய் பார்த்துட்டு வரோம். முதல் நாள் பார்ப்போம் என்ன. அடுத்து பார்த்தீங்கன்னா ஓகே, இது ஸ்கேன் செய்யலாம்.
அடுத்து நெய்தலுக்கு வந்திருக்கிறோம். நெய்தலுக்கு வந்திருக்கோம். அடுத்து நெய்தலை பார்த்தீங்கன்னா வெறும் சாக்லேட்ஸ், பிஸ்கட் அந்த ஐட்டம்ஸ் தான் இருக்கு கூடுதலாக. ஓகே, ஸோ இப்போ எல்லா தேவைகளையும் இந்த இடத்துல பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் ஒழுங்குபடுத்திருக்கிறாங்க. பாப்கார்ன் 100 ரூபாய். இன்னும் நிறைய யூடியூபர்ஸ் வருவாங்க. அடுத்தது முல்லை, அங்கேயும் ஒரு முல்லை இருக்குது. சரி, 2 முல்லை இருக்காக்கு வாங்க அங்க. அடுத்து பாண்டியனுக்கு வந்திருக்கிறோம். பாண்டியன் என்னென்ன சிறப்பு, என்னென்ன வச்சிருக்கிறீங்க? இதெல்லாம் என்ன பொத்தல்? ஓகே, பாண்டியன் இந்த பிசினஸ் கடுமையாக போயிட்டு இருக்கிறதுனால நாங்கள் அங்கால போயிட்டு வருவோமா? அப்பாடா, இப்போ நாங்கள் பார்க்கக்குள்ள போகிறோம். ஓகே, வாங்க போய் பார்க்கலாம். பார்க்கில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சின்ன பிள்ளை எல்லாம் விளையாண்டு கொண்டிருக்கிறாங்க. வா, சூப்பராக இருக்குது. ஓகே, பார்க்கில் வேற என்னென்ன விஷயங்கள் இருக்குதான் பார்க்கலாம். சரி, இந்த இங்கே ஒரு ஊஞ்சல் விளையாட போகிறாங்க, விளையாடுங்க. அடுத்து இதில் பெரிய ஒரு ஊஞ்சல் உண்டு. என்ன செய்றீங்க எல்லாரும்? ஊஞ்சல் விளையாடுறீங்களா? முதல் நாளே வந்து விளையாடுறாங்களா அதான் எல்லாரும். எங்க உங்களோட பிள்ளைகள் வந்திருக்காங்களோ? ஆட, உங்களோட ஆக்கள் தானே, பக்கம் தானே, நீ தான் பெஸ்ட்டாக வரணும். என்ன என்ன விளையாட்டு விளையாண்டுக்கிட்டு இருக்கீங்க? என்ன விளையாட்டு விளையாடுறீங்க? இதுக்கு என்ன பேரு? சறுக்கு விளையாடா. எத்தனை மணி படிக்கிறீங்க? பிடிச்சிருக்கா அந்த இடம்? என்ன இடத்துக்கு வந்திருக்கிறீங்க? இந்த கடைக்கு என்ன பேர்? இந்த பார்க்குக்கு என்ன பேர்? kiliworld. சொல்லுங்க, kiliworld. ஆ, okay. வா தங்கச்சி வணக்கம். வணக்கம்.
வணக்கம்.
மைக்கை வச்சுக்கொள்ளுங்க. எங்க இருந்து வந்திருக்கிறீங்க?
kilinochchi அம்பாள் குளத்து.
அம்பாள் குளத்துல இருந்து வந்தீங்களா? எப்படி தெரியும் இங்க இந்த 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 பார்க்குக்கு என்ன பேர்?
தெரியல.
kiliworld kiliworld எத்தனையாவது படிக்கிறீங்க?
kiliworld. 5.
எந்த ஸ்கூல்?
கிளி விவேகானந்த வித்யாலயம்.
பிடிச்சிருக்கா அந்த இடம்?
ஓ.
அப்ப இனி என்ன அடுத்தடுத்த வருவீங்களா?
ஓ.
சாப்பிட்டீங்களா?
இல்ல.
இன்னும் சாப்பிடலையா? அம்மா வேண்டி தரலையா?
அம்மா வந்து அப்பா வேண்டி தந்தே. அம்மாவோட சாப்பிடாது.
அப்படியா? அப்ப இனி தான் சாப்பாடு.
ஓ.
இப்போ என்னென்ன விளையாட்டு விளையாண்டீங்க? இதுல எல்லாம் விளையாண்டீங்களா?
சருக்கு.
போட்டிங் போனீங்களா?
ஓ. நான் அங்க போய் பார்த்தேன். நாங்க போட்ல போகல.
யூடியூப் சேனல்ல பார்க்கலாம் உங்களையா? சரிங்க. ரெண்டு பேரும் ட்வின்ஸா? அதுதான் தானே. ஓ, என்ன விளையாட்டு விளையாடுறீங்க? ஊஞ்சல் விளையாடுறீங்களா? சரிங்க. என்னடா விளையாடுறது? பார்த்து கொண்டிருக்கிறாரு அன்றைக்கு. எத்தனை வயது தங்கச்சி? 6 மாதம். ஓகே, கிளி வேர்ல்ட்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன சிறப்புகள் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் எடுத்து காட்டி கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைக்கு தான் முதல் நாள், அதனால நிறைய விஷயங்கள் வந்து இன்னும் வர இல்லை. தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி வரும் காலங்களில் இன்னும் நிறைய விஷயங்கள் வர பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இன்னொரு ஒரு இடம் இருக்கும், அங்கேயும் போய் பார்ப்போம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொரு ஒரு இடத்துக்கு நாங்கள் போகிறோம். ஓகே, இதுல ஏதோ ஒரு ஒன்று இருக்குது என்ன? வா, சூப்பரா இருக்கு. ஓகே, கேசிஆர் இங்கே தான் பே பண்ற இடம் அது
ஓ, இது வந்து இந்த சிக்கன் கோத்து ரைஸ், இந்த ஃபுல் கஃபே இந்த சிக்கன் கோத்து ரைஸுக்கு இங்கே பே பண்ணணும்.
இல்லைங்க. அங்கே பே பண்ணி பில் எடுத்துட்டு அங்கே போகணும் அப்படியா?
மற்றது சோடா இங்கே அங்கே போகணும். சோடா ஐட்டங்கள் இங்கேயே வாங்கிட்டு பே பண்ணிக்கணும். மற்றது
ஓகே, அதுதான் இந்த இடம். சுற்றி வரலாம் வாங்க.
எல்லாம் அந்த போட் ரைடிங் பார்க்குக்கு எல்லாத்துக்கும் பாஸ் இங்கே தான், இங்கே தான்.
ஓ, அதெல்லாம் இங்கே தான் பே பண்ணணும். ஓகே,
மிச்சம் எல்லாம் அங்கங்கே அவங்க அவங்ககிட்டயே எல்லாம் வாங்கி அங்கேயே முடிச்சிடலாம்.
சரி, எல்லாத்தையும் கேட்டுக்கொள்ளுங்க மக்களே. இதுதான் இந்த நிலவரம். அடுத்து உடனே நீங்க புறப்பட்டு வரக்கூடிய இடம் kilinochchiல இருக்கிற kiliworld. காக்கா கடை சந்திக்கு வாரீங்க, கனிஷ்டா ஸ்கூலோட அப்படியே வட்டக்கச்சி ரோட்ல போடுறீங்க, வந்தா எல்லா இடமும் பார்க்கக்கூடியதா இருக்கும். ஆனா எங்கால வாஷ்ரூம் வசதிகளும் இருக்குது. ஓகே, அப்ப அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதுவும் இந்த இடத்துல இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, ஆண்கள் பெண்களுக்கென வாஷ்ரூம் வசதிகளுடன் சகல வசதிகளும் கூடிய சிறப்பான ஒரு இடம் kilinochchiல வச்சிருக்கிறாங்க.
ஓகே, இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னால் போட்டிங்க்கு போகக்கூடிய ஸ்டெப்ஸ் எல்லாம் செய்து வச்சிருக்காங்க. ஸோ சின்ன பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி சூப்பரான, அதாவது பாதுகாப்போட செஞ்சு வச்சிருக்க பார்க்கக்கூடியதா இருக்கும். ஓகே, இதுவும் சூப்பரா இருக்கிறத பார்க்கலாம். இங்கே பாத்தீங்கன்னு சொன்னால் போட்ல நாங்க எப்போதும் போக முடியாது. ஓகே, போட்டிங்க்கு நான் போய் பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டிங் இருக்குது. ஓகே, இந்த போட்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 பேர் பயணிக்கக்கூடிய வகையில இதை செய்திருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆளுக்கு 300 ரூபா விடுறாங்களாம். ஸோ இப்போ 6 பேர் போகலாம். கிட்டத்தட்ட ஒரு 1800 ரூபாய் கொடுத்து ஒரு தடவை இதில் போகக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். துடுப்பு மட்டையை பயன்படுத்தி தான் இந்த போட்டில் போகிற வகையில தயார்படுத்தியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். மற்றது அதுக்குரிய சகல பாதுகாப்புகளையும் மேற்கொண்டுதான் இதை செய்கிறாங்க என்பதும் குறிப்பிடத்தக்க விஷயம். kilinochchi மாவட்டத்துல இன்னைக்கு kiliworld வந்திருக்குது. உண்மையிலே சூப்பரான ஒரு விஷயத்தை இன்னைக்கு பார்க்கக்கூடியதா இருக்கும். வேற என்னென்ன சிறப்புகள் இருக்குங்கிறது தொடர்ந்து பார்க்கலாம். kilinochchi kiliworld நினைக்கிறேன். kiliworld owner நிற்கிறார், ஸோ நிறுவனம் நினைக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
வணக்கம். தாண்டி அடுத்து kiliworldல வந்திருக்கிறீங்க. நிச்சயமா வாழ்த்துக்கள் அண்ணன், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
சொல்லுங்க, என்னென்ன பிளான் பண்ணிருக்கிறீங்க? என்ன
இது எங்கட நிறுவனம் வந்து கூல் கஃபே 1, கூல் கஃபே 2 வந்து இரண்டு நிறுவனங்கள் இருக்கு. அந்த கூல் கஃபே இரண்டாவது நிறுவனத்தை தாண்டி இது மூன்றாவது நிறுவனம் வந்து எஸ்ஐ நிறுவனம் கிளி வேர்ல்டுன்னு சொல்லி எங்கட குளத்தை பேஸ் பண்ணினா இது ஒரு இயற்கை வளங்களுடன் கூடிய மருத நகரத்துக்கு கீழே ஒரு சுற்றுலா மையமாக நாங்கள் இதை செய்திருக்கோம். அதுல வந்து என்னென்ன அம்சம் இருக்குன்னா, இதுல வந்து 10 செக்ஷனா இருக்கு. ஒன்று வந்து மருதம் உணவுன்னு சொல்லி இருக்கு. அதுல வந்து கொத்து இருக்கு, ரைஸ் இருக்கு, நூடுல்ஸ் இருக்கு. மற்றது வந்து நெய்தலன் ஒன்று இருக்கு. அதுல வந்து ஸ்வீட் ஐட்டங்கள், இனிப்பு பண்டங்கள் அதில் விற்கிற கடை ஒன்று இருக்கு, நெய்தலண்டு. அடுத்த முல்லையண்டு இருக்கு, ரேடிசன் போர்ட். அது பாரம்பரிய உணவகங்கள் விற்கிறதா, பாரம்பரிய உணவு விற்கிறதா அந்த முல்லையண்ட கடை. மற்றது பாண்டியன் என்ற ஒரு ஐஸ்கிரீம் கடை ஒன்று இருக்கு, பாண்டியன். மற்றது வந்து சேரன் இருக்கு, சேரன் வந்து பேக்கரி ஐட்டம் விற்கிற கடை. சோழன் இருக்குது, homemade pizza, burger, submarine, French fry விற்கிற கடை. மற்ற வந்து அதுல அமிர்தம் ஒன்று இருக்குது, அது வந்து அப்பம் கூழ் அதில் விற்கிற கடை. தென்றல் ஒன்று இருக்குது, வடவண்டியில சுண்டல்கள் அதில் விற்கிற மாதிரி கடை. இப்படி குறிஞ்சி ஒன்று இருக்குது, சோடி சிக்கிற கடை. எங்களோட அதே மாதிரி ஒரு 10-12 கடைகள் வச்சிருக்கோம்.
எல்லாம் பாடம் பண்ணிட்டீங்க. ஓகே, இப்ப என்னன்னு கேட்டாலே, நாங்கள் இதுல அடிக்கடி போன ஒரு இடம். ஸோ கொஞ்ச காலத்துக்கு முதல்ல பாத்தீங்கன்னா இதுல அதிக சமூக சீர்கேடு நடந்த ஒரு இடம். ஸோ இன்னைக்கு நீங்கள் இப்படி பெரிய ஒரு kilinochchi ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திருக்கிறீங்க.
நிச்சயமா இப்ப சேர்ந்து நாங்கள் பேட்டி எடுக்கும்போது ஸோ அவரும் இதை பற்றி சொல்லியிருந்தார். ஸோ அதுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். என்ன சொல்லுங்க, அடுத்து குளத்துக்குள்ள ஒரு போர்டு வச்சிருக்கீங்களாக்கும், இது என்ன பிளான்?
இது வந்து என்னன்னா இந்த எங்கட இயற்கை வளங்கிய அந்த எங்கட kilinochchi குளத்தை நாங்க என்ன செய்ய போறோம்னா, kilinochchi குளத்துக்கு பின்னர் மாலை நேரத்துல வந்து நிறைய பறவைகள் வந்து வாருது.
ஓ ஓ
அப்ப எங்களுக்கு இந்த kilinochchi மாவட்டத்துக்கு குளத்தை பாக்குறதுக்காண்டி வெளி மாவட்டத்துல இருந்து ஆட்களை கொண்டு வரணும்.
சரி,
கிளிநொச்சியில உள்ள மக்கள் வந்து குளத்தை ரசிக்கணும் பார்க்கணும்ன்றதுக்காண்டி நாங்க போட்டை எங்களோட பிளான் பண்ணுவோம். ஒரு 6 பேர் உள்ள போட் அப்படியே ஒரு ரவுண்டோட போயிட்டு வந்தோம்னா இதுல உள்ள குளங்களை பார்க்கலாம், பறவைகளை பார்க்கலாம், எல்லாம்.
ஓகே. போட் என்ன மோட்டர் போர்டா?
ஓ இல்ல மோட்டார் இல்ல, துடுப்பு போட் தான்.
இல்லாட்டி மோட்டர் போர்டா? மோட்டர்.
நாங்க துடுப்பால வலிக்கிறது, அந்த துடுப்பால வலிக்கு போகிற போட்.
ஓகே. இதுக்கு எவ்வளவு அளவிடுறீங்க?
லைஃப் ஜாக்கெட் போட்டிருக்கோம்.
இதுக்கு எவ்வளவு அளவிடுறதா?
இதுக்கு நாங்க ஒரு ஆளுக்கு 300 ரூபா விடுறோம்.
300. ஓகே ஓகே.
ஒரு ஆளுக்கு 300 ரூபா விடுறோம்.
மற்றது வேற என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
இதை விட இதை தாண்டி வந்து இதுல குதிரையில போற செக்ஷன் வேற கிடக்குது, குதிரையில போறது இருக்குது, ஓ கன் ஷூட்டிங் இருக்குது, அப்படி நிறைய இருக்கு.
அடடா, பெரிய ஏற்பாடு தானே.
மற்ற சில்ட்ரன் பார்க்க ஒன்று இருக்குது, சின்ன பிள்ளை விளையாடக்கூடிய பார்க்க இருக்குது.
ஆஹா ஓகே. குளம் இருக்குல்ல, சின்ன பிள்ளைகள் வராங்க, இதுக்குரிய பாதுகாப்பு என்ன மாதிரியா இருக்கு?
லைஃப் ஜாக்கெட் வச்சிருக்கோம், லைஃப் கார்டு ஒரு ஆள் இருக்குது.
ஆ
அதுக்கு நாங்க இப்ப அந்த குளத்துக்குள்ள இறங்குறதுக்கு ஃபுல்லா வேலி அடிச்சிருக்கோம். நீங்க பாப்பீங்க, அதுல வேலி அடிச்சு வச்சிருக்கோம்.
ஆ
தடை முன்னுக்கு தடை போட்டிருக்கோம். எங்கன்னா அந்த போட் ஓட்டி வந்து கொண்டு போனா தான் உள்ளுக்குள்ள போட்ல ஏறலாம், எல்லாரும் சும்மா இறங்கி இல்லாத அப்படி ஒரு செக்ஷனை நாங்க வச்சிருக்கோம்.
ஆ
அதனால அந்த லைஃப் ஜாக்கெட் போட்டா தான் நாங்க போட்ல ஏத்துறோம். லைஃப் ஜாக்கெட் எங்களுக்கு என்ன சேஃப்டி முக்கியம், அதனால சேஃப்டியை பார்த்து தான் நாங்க செய்யறோம்.
ஆ சரி. எங்களுக்கு என்ன தோணுது என்னன்னா, இந்த பண்டுக்குள்ளேயும் நீங்க ரைட்டுகள் இது போட்டா நல்லா இருக்கும் போல.
பண்டுல நாங்க அந்த பண்டுல இருந்து லைட் வரோம். பண்டுல என்ன விஷயம் செய்யறோம்னா, மார்னிங் வந்து ஒரு 6ல இருந்து 7க்குள்ள இல்ல 5 to 7க்குள்ள வாக்கிங் ஏரியாவை இந்த இடத்த நாங்க கொஞ்சம் டெவலப் பண்ண போறோம்.
சூப்பர் சூப்பரா.
ஆனா மார்னிங்ல இல்ல ஈவினிங்ல நீங்க இதுல வாக்கிங் போனீங்கன்னா நல்ல ஒரு உங்களுக்கு உடம்புல ஒரு நல்ல உற்சாகமான உடற்பயிற்சி இதெல்லாம் இருக்கும். அதுல இயற்கை சூழலோட நீங்க ஒரு வாக்கிங் போன ஏரியாவும் இருக்கும்.
ஓகே. ஸோ நிறைய காடு வண்டி எல்லாம் புல்லு முட்புதர்களமா தான் காணப்பட்டது. இப்ப நீங்க எல்லாம் திருத்தி வேற லெவல் பண்ணிருக்கிறீங்க. ஸோ பெரிய செலவு ஒன்று போயிருக்கும், எப்படி
இது இந்த செலவுன்னு சொல்ல போனா எந்த மற்ற கடை எந்த உழைப்பு அந்த லாட்டையும் தாண்டி பேங்குல லோன்கள் எல்லாம் நாங்க எங்கள்ட்ட முதல் இல்லாம நாங்க வளரோம் யோசிக்கிறோம்.
அது?
கண்டிப்பா வளர்ந்துருவோம் நம்பிக்கையில இருக்கோம். இது வெற்றி அளிக்கும் என்ற துணிவில நாங்க எங்கள்கிட்ட இருக்கிற காசு பேங்க்ல இருந்து எடுத்து தான் கொஞ்சம் இன்வெஸ்ட் பண்ணிருக்கோம். அது பிரதேச சொந்தங்களை மூன்று சொந்தம் தந்திருக்கு. ஆனா ஒரு நம்பிக்கையை தந்திருக்கீங்கன்னா நாங்க அதை தொடர்ந்து நீட்டுவோம், குறிப்பிட்ட காலத்துக்கு நீட்டுவோம் நம்பிக்கை இருக்கு. அப்ப நாங்க இந்த இடத்த வித்தியாசம் அமைச்சிருக்கோம். அப்ப கண்டிப்பா வந்து எங்களுக்கு அந்த நம்பிக்கை அடிப்படையில வச்சு நாங்க எங்கள்கிட்ட உள்ள வருமானம் அதை தாண்டி இந்த பேங்க் லோன் இதுவரை உழைச்ச காசுல வந்து இங்க ஓட்டிருக்கோம். ஆனா எடுப்போம் நம்பிக்கையில இருக்கோம்.
ஓகே, நிச்சயமாக இன்னும் நிறைய விஷயங்களோட கதை பண்ணாங்க. தொடர்ந்து உங்களுடைய இந்த பணி சிறக்கணும், தொடரணும் என்று வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றேன்.
நன்றி நன்றி.
நன்றி அண்ணன். ஓகே, பார்த்து கொண்டிருக்கும் மக்களே, இதான் நிறுவனன் கடைக்கு வந்தா இவரே ஒருக்கா சந்திச்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை.